இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
தஞ்சை மாவட்டத்தில் திருவாரூரிலிருந்து தஞ்சாவூர் செல்லுகிற அந்த அருமையான வழித்தடத்தில் திருமதிக்குன்னம் என்று ஒரு அழகான ரயில் நிலையம் இருக்கிறது. அங்கிருந்து நீங்கள் இறங்கி மாட்டு வண்டியில் ஒரு மூன்று கிலோமீட்டர் பயணித்தால் ஒரு அழகான சிற்றூர் உண்டு. அந்த ஊரோடு எனக்கு தொடர்புண்டு. அந்த ஊருக்கு காவாலகுடி என்றும் திருப்பணிப்பேட்டை என்றும் அழகாக பெருமக்கள் பெயர் சொல்லுகிறார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஊரிலே ஒரு பெரியவர் வாழ்ந்திருந்தார். அந்த பெரியவர் மிகச்சிறந்த சத்தியவான், உண்மை நெறியிலிருந்து தவறாதவர். நல்ல மனைவி மக்களோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்தி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு ஒரு பெரிய முனிவர் பெருந்தகை வந்தாராம். வந்தவர் வழியிலே சந்தித்தவர்களை பார்த்து, இந்த ஊரிலே மிகப்பெரிய தர்மவான் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவர்கள் வீட்டில் சென்று தங்கி அவர்கள் விருந்தேற்றுவிட்டு நான் அடுத்த ஊருக்கு செல்லுகிறேன் என்று சொன்னதும், அதோ அந்த கடைசியில் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறது பாருங்கள் ஓட்டு வீடு, அங்கே போங்கள், அங்கே தரும சிதம்பரம் என்கிற பெயர் படைத்த பெரியவர் ஒருவர் வாழ்கிறார், மிகப்பெரிய புண்ணியவான், நல்ல சத்தியசீலர் என்று சொன்னதும் இந்த முனிவர் அந்த வீட்டுக்கு போகிறார். அவரை வரவேற்று தன்னுடைய திண்ணையில் உட்கார வைத்து அவரோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். முனிவர் பெருமான் நலம் விசாரிப்பது போலே கேட்கிறார்கள், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்று கேட்டதும் நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிற அந்த பணக்காரர் சொன்னார், எனக்கு ஒரு மகன்தான் என்றாராம். அதற்கடுத்தாற்போல் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிற அவரை பார்த்து, உங்கள் செல்வம் எவ்வளவு என்று கேட்டார். இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்தான் என்னுடைய செல்வம் என்றாராம். உங்களுக்கு அதுக்கடுத்தாற்போல் இருப்பதாகிய வயது என்ன என்று கேட்டாராம். அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பெரியவர் சொன்னார், எனக்கு மூன்றாண்டு ஐந்து மாதம் ஏழு நாள் பதினோரு மணி என்னுடைய வயது என்று சொன்னாராம். இவன் பொய் சொல்லுகிறான், சத்தியவான் என்று கருதி இவன் வீட்டுக்கு வந்து உண்ணலாம் என்று வந்தேன், நீங்கள் பொய்யர் என்று தெரிந்து கொண்டேன் என்று முனிவர் கோபித்து கொண்டு புறப்பட்ட பொழுது, இல்லை சுவாமிகளே, நான் சொன்னதெல்லாம் சத்தியம். எப்படி உங்களுக்கு நாலு பிள்ளை இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன், ஒரு பிள்ளையை நீங்கள் சொல்லுகிறீர்களே என்றதும், ஒவ்வொரு பிள்ளையாக அழைத்து முனிவருக்கு அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் ஒருவன் முகம் சுளித்து கொண்டு போனான், இன்னொருவன் வேலை இருக்கிறது என்று போனான், உனக்கு இதுவே வேலையாகப் போய்விட்டது என்று இன்னொருவன் சலித்து கொண்டான். ஒரே ஒரு பிள்ளை, அப்பா என்ன வேண்டும், பெரியவர் வந்திருக்கிறார், உதவட்டுமா என்று கேட்டான். பார்த்தீர்களா, நான்கு பிள்ளைகளில் இவன் ஒருவன்தான் எனக்கு உதவியாக இருக்கிறான். எப்படி நான்கு பிள்ளைகள் எனக்கென்று சொல்ல முடியும்? எனக்கு இவன் ஒருவன்தான் பிள்ளை. முனிவருக்கு சிந்தனை புதிதாக பிறக்கத் தொடங்கிற்று. அதற்கடுத்தாற்போல் செல்வம் எவ்வளவு என்று கேட்டபோது, நீங்கள் பெரிய கோடீஸ்வரர் என்றீர்கள், இருபத்தி ரெண்டாயிரம் என்கிறீர்களே என்று கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார், நான் இதுவரை ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிற தொகை இருபத்தி ரெண்டாயிரம், அதுதான் என் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர என் பெட்டியில் இருக்கிற பணமில்லை என்று சொன்னாராம். அதற்கு அடுத்தாற்போல் மேலும் மேலும் கேள்விகளை கேட்க கேட்க இப்படியே பதில் சொல்லிக் கொண்டு போன பிறகு முனிவர் அவருடைய உண்மைத் தன்மையை நன்றாக தெரிந்து கொண்டு சொன்னாராம், நானுடைய தர்ம கணக்கில் செலவழித்தது இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான். அழைப்பேற்றவுடன் வந்த ஒருவன்தான் எனக்கு உண்மையான மகன். நாள் ஒன்றுக்கு நான் எப்படிப்பட்டிருக்கிற நேரத்தில் வாழ்கிறேன் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் நான் இறை சிந்தனையோடு இருக்கிறேனோ அதுதான் என் வாழ்க்கையின் வயது என்கிற காரணத்தால் நான் அப்படி சொன்னேன் என்றதும் அவருடைய பெருந்தன்மை கண்டு மகிழ்ந்து அவரை ஆசீர்வதித்துவிட்டு அந்த முனிவர் சென்றார். எனவே உத்தம பிள்ளைகள் இருந்தால்தான், செல்வத்தை தக்கவர்களுக்கு வழங்கி வாழ்ந்தால்தான் வாழ்கிற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையாக அமையும் என்பதை அந்த பெரியவர் சொன்ன விடையிலிருந்து நம்மாலே தெரிந்து கொள்ள முடிகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.